ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வந்ததும் கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா பிசையணும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் கடைசியாக சேர்த்து பிசைஞ்சோம்னா நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இதை நல்லா ஒரு அழுத்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசையணும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை மாற்றி வைக்கணும். இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாவை ஊற வைக்க தேவையில்லை, இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபில்லிங் செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதை கை வச்சு பிசையணும். இதில் நெய்யோ தண்ணியோ எதுவுமே சேர்த்துடக்கூடாது. தேங்காயில் உள்ள ஈரப்பதமே சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் புரணமும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்திருக்கேன். 7 உருண்டைகளாக இதை வந்து உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ மாவும் 7 உருண்டைகளாக ரெடியாக இருக்குது, தேங்காய் பூரணமும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம போலி மாதிரி தட்டிடலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தொட்டுட்டு வாழை இலையில் இந்த மாதிரி தட்டியிருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் பட்டர் ஷீட்டில் கூட இந்த மாதிரி தட்டலாம். இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டிட்டு நம்ம தேங்காய் பூரணத்தை உள்ளே வச்சு இதை மெதுவாக மூடிடணும். எந்த சைஸில் மாவு எடுத்தீங்களோ அதே சைஸில் தேங்காய் பூரணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு இதை வந்து இந்த மாதிரி கை வச்சு மெதுவாக அழுத்தி விடணும். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக தட்டணும். தேங்காய் பூரணம் வெளியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா தின்னாகவே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக தட்டினோம்னா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை தவாவில் போட்டு எடுத்துடலாம். இந்த வாழை இலையோட இந்த தோசை தவாவில் இந்த மாதிரி மெதுவாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ சுற்றி கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதும் மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், சாஃப்டான தேங்காய் போலி வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி மெதுவாக வாழை இலையை எடுத்தோம்னாலே ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். தேங்காய் பூரணம் இந்த மாதிரி லைட்டாக வெளியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், சுவையான தேங்காய் போலி வந்து ரெடி ஆகிட்டு. ஒரு கப் மாவுக்கு நமக்கு 7 தேங்காய் போலி வந்து கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான இந்த தேங்காய் போலி ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் போலி ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.